بسم الله الرحمن الرحيم.
கேள்வி நமக்கு வந்த ஒரு கேள்வி என்னவென்று சொன்னால், அதாவது இந்த பட்டாசு அதே போன்று சிகரெட் போன்றவைகளை விற்பதற்கு அனுமதி இருக்குதா அப்படின்னு சொல்லி ஒருவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அன்பிற்குரிய நறுமையான சகோதரர்களே, இந்த முதலாவது பட்டாசு என்பதை நாம் எடுத்து பார்க்கின்ற போது, அதாவது சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், பெருநாளுடைய தினங்கள், இதிலெல்லாம் என்ன செய்யப்படும், இந்த பட்டாசுகள் வெடிக்கப்படுவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். இதை பொறுத்தவரையில் இதில் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹு தாலா குர்ஆனிலே நமக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கட்டளை, குலு வஷ்ரபு, உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அப்ப எனவே நமக்கு அனுமதிக்கப்பட்ட விஷயங்களிலே வீண் விரயம் கூடாது. நமக்கு அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள் என்ன செய்யக்கூடாது, வீண் விரயம் கூடாது. அல்லாஹு தாலா சொல்கிறான், இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், நிச்சயமாக வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் ஷைத்தானின் சகோதரர்கள், இஹ்வான். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப அப்படி இருக்கின்ற போது அப்ப இது வந்து நமக்கு தெளிவாக தெரியுது ஒரு வீண் விரயம். வீண் விரயம் மட்டுமல்ல, இது நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா சூழல்ல ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், சூழல்ல என்ன செய்யப்படும், சூழல்ல ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள். அது மாத்திரமல்லாமல் இது நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதனுடைய சப்தத்தின் மூலம் ஏற்படக்கூடிய இடையூறுகள். அது போன்று நீங்க அந்த பெருநாளுடைய நாட்களை எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேர் என்ன செய்யப்படுறாங்க, அதனால பாதிக்கப்பட்டு கண் போய் அது போய் அந்த உறுப்பு போய் இந்த உறுப்பு போய் கொண்டு போய் என்ன செய்வாங்க, ஆயிரக்கணக்கானவர்கள் கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்க்கப்படுகிறார்கள். நாங்கள் பார்க்குறோமா இல்லை, இந்த மாதிரி அறிக்கைகள் நிறைய பார்த்துருக்கிறோம். அப்ப எனவே இது என்னது, தங்களுக்கு தாங்களே கேடு விளைவித்துக் கொள்ளக்கூடிய ஒன்று. மகிழ்ச்சி சந்தோஷம் என்பதெல்லாம் மார்க்கம் அனுமதித்திருக்குது. அப்ப அந்த சந்தோஷம் மகிழ்ச்சி என்பதெல்லாம் என்னது, அது அறிவுபூர்வமாக இருக்க வேண்டும். அப்ப இதெல்லாம் என்னது, அதாவது எந்த வகையிலும் ஒரு அறிவுபூர்வமான ஒரு விடயம் அல்ல. அது மாத்திரமல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உண்மையான முஸ்லீம் என்றால் தனது கரத்தினாலும் நாவினாலும் பிற முஸ்லீமுக்கு தீங்கிழைக்காதவன். இதெல்லாம் என்ன இருக்குது, பிறருக்கு தீங்கு தான் இதுல இருக்குது. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் ஒரு இடத்துல சொல்கிறாங்க, இதுவும் புகாரில் வரக்கூடிய செய்தி. அதாவது நீங்க வந்து ஒரு மனிதனுக்கு என்ன செய்வது, நன்மைகள் செய்வதற்கு முடியவில்லை என்று சொன்னால் குறைந்த அளவு அவனுக்கு தீமைகளை செய்வதை விட்டால் நீங்க உங்களை தடுத்துக்கோங்க, அதுவும் சதக்கா என்று சொல்கிறார்கள். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த அடிப்படையில் இது இது தொடர்பாக ஷேக் சாலி அல் உசைமின் ரஹிமுல்லாவிடம் கேட்கப்பட்ட போதும் கூட அவர்களும் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இது கூடாது, இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று, இது பணத்தை வீண் விரயம் செய்யக்கூடிய ஒரு விஷயம், ரசூலுல்லாஹ் பணத்தை வீண் விரயம் செய்வதை தடுத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் இதை வந்து ஒருவர் விற்பனை செய்வது என்பது என்னது, தடுக்கப்பட்ட ஒரு விஷயம் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக இதுல வந்து புகைத்தல் சம்பந்தமாக கேட்கப்பட்டிருக்கிறது. புகைத்தல் என்பதும் மார்க்கத்தில் ஹராம், தடுக்கப்பட்ட ஒன்று. புகைத்தல் என்பது அறிஞர்கள் தெளிவாக ஹராம் என்று அதற்கு தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லும்போது வயுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயிஸ், தீயவற்றை அல்லாஹ் அவர்களுக்கு ஹராமாக்குகிறான். எனவே புகைத்தல், சிகரெட் என்பது ஒரு தீய தீய ஒரு விஷயம், நல்லது அல்ல, கேடு விளைவிக்கக்கூடியது. இப்போ உலகத்தில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மதங்களை கடந்து அனைவரும் இதை எதிர்க்கிறார்கள். மதங்களையும் கடந்து என்ன செய்றாங்க, அந்த அளவு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் உலகத்தில் எவ்வளவு பேர் அதில் அதற்கா அதில் அடிமையாக மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப எனவே இது என்னது, மார்க்கம் இதை தடுத்திருக்கிறது. மார்க்கம் இதை வந்து பல அடிப்படைகளில் தடுக்கிறது. உங்களை நீங்கள் அழிவில் போட்டுக் கொள்ளாதீங்க, உங்களுடைய பணத்தை நீங்க வீண் விரயம் செய்யாதீங்க, அதே போன்று பிறரை துன்புறுத்தாதீங்க, பிறருக்கு தீங்கிழைக்காதீங்க. நீங்க பார்க்கிறோம், அதாவது இந்த வெள்ளை பூண்டு வெங்காயம் போன்றவைகள் கூட பச்சையாக சாப்பிடுவதை சாப்பிட்டு மஸ்ஜிதுக்கு வராதீங்கன்னு மார்க்கம் ஏன் தடுக்குதுன்னா பிறருக்கு அதன் மூலம் தொல்லை ஏற்படும். அப்ப புகைத்தல் என்பதெல்லாம் அந்த அவங்களுக்கு பக்கத்துல இருந்து தொழக்கூட முடியாத எத்தனை அசௌகரியங்கள் இருக்குது. அப்ப இதெல்லாம் என்னது, கூடாத விஷயங்கள். அது மாத்திரமல்லாமல் மறுமையில் அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்விகள், நான்கு கேள்விகள், அவற்றுக்கு பதிலளிக்காமல் ஒருவருக்கு அவருடைய பாதங்களை கூட நகர்த்த முடியாது. அந்த அடிப்படையில எப்படி நீங்க வந்து உங்களுடைய வாழ்நாளை நீங்க கழித்தீங்க, உங்களுடைய இளமையை எப்படி கழி கழித்தீர்கள், எப்படி எப்படி சம்பாதித்தீர்கள், எப்படி செலவு செய்தீர்கள், அப்ப இதுக்கெல்லாம் பதில் சொல்லாம பாதங்களை நகர்த்த முடியாது. அப்ப எனவே இதெல்லாம் ஹராம். அப்ப ஹராமாக்கப்பட்ட ஒன்று என்று சொன்னால் அதிலிருந்து இலாபம் ஈட்டுவது மார்க்கத்தில் ஹராம், கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் ஒன்றை ஹராமாக்கி விட்டால் அதன் மூலம் இலாபம் ஈட்டுவதையும் அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். அப்ப எனவே அந்த அடிப்படையில் இது ஹராம். அப்ப இதற்கு நாங்கள் எந்த வகையிலும் துணை போகக்கூடாது. அல்லாஹ் சொல்கிறான், நன்மை தக்வாவுடைய விஷயத்தில் ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருங்க, பாவத்துல பகைமை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தில் நீங்க ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருக்காதீர்கள் என்று சொல்கிறான். எனவே அந்த அடிப்படைகளை நாம் வைத்து பார்க்கும்போது இது ஹராம், இந்த வியாபாரம் தடுக்கப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்.